அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து என்ன விளாகுன்னா, பக்ரீத்துனாலே வந்து எங்கள் கறி தான் ஸ்பெஷலு. அதனால் வந்து இந்த தடவை வந்து கொஞ்சம் கறியெல்லாம் கொஞ்சம் நிறைய கிடச்சிது. பீஃபெல்லாம் கொஞ்சம் நிறைய கிடச்சனால என் பொண்ணும் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்து உப்பு கண்டம் கேட்டிருந்தாங்க. குருவாங்கறி கொஞ்சம் நிறையவே கிடச்சிது. அதனால் நான் வந்து உப்பு கண்டம் செய்யலான்னு செஞ்சிட்ருக்கிறேன். எப்போவுமே நான் வந்து உப்பு கண்டம் வந்து நான் போட்டதே இல்லை. இதான் ஃபஸ்ட்டு தடவை உப்பு கண்டம் நான் போடுறேன். நான் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் எல்லாம் மசாலாவெல்லாம் கொடுத்து எல்லாம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் தான் போடுவாங்க. நான் கொஞ்சம் குருமிளகு ஜீரகமெல்லாம் நான் கொஞ்சம் அரைச்சி சேர்த்திருக்கிறேன். ஏன்னா வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்குங்கிறதுனால என்னோடய டேஸ்ட்டுக்கு நான் வச்சுருக்கிறேன். நான் எல்லாம் ஒரு வருஷத்துக்கெல்லாம் ஸ்டோர் பண்ணுவாங்க. நான் ஒரு வருஷத்துக்கெல்லாம் நான் ஸ்டோர் பண்ணலை. கொஞ்சம் ஏதோ ஒரு ஒரு மாதத்துக்கு வர்ற மாதிரி கொஞ்சம் கிடச்சிருக்குது. அதெல்லாம் வந்து நான் பாருங்கள் எப்படி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். நூலெல்லாம் போட்டெல்லாம் கோர்த்துட்ருக்கிறேன். எல்லாம் கோணூசி வச்சு எல்லாம் வந்து கோர்ப்பாங்க. எங்கள் வீட்டில் கோணூசி இல்லாதனால நூலை ஊசி த துணி தைக்கிற ஊசியை வச்சு ட்ரை பண்ணி கோர்த்துட்ருக்குறோம். எங்கள் வீட்டில் இப்படி தான் உப்பு கண்டம் போட்டுட்ருக்குறோம். இங்கே பாருங்க. ஆனால் இந்த ஊசியிலே பாருங்கள், மாலை மாதிரி நல்லா கோர்த்துட்டேன். பரவாயில்ல, இது நல்லா தான் வந்திருக்குது. இந்த ஊசியில் வந்து இவ்வளோ ட்ரை பண்ணுறது பெரிய விஷயந்தான். எல்லாம் கோன் ஊசி வச்சு கோர்ப்பாங்க. இது வந்து எங்கள் மாமியார் தான் செய்வாங்க இந்த மாதிரியெல்லாம். அவங்க கூட இருக்கும்போது எதெல்லாம் வந்து இந்த மாதிரி செய்வாங்க. நான் பார்த்துருக்குறேன் கூட இருந்து. இந்த தடவை தான் நான் முத முத நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் கோர்த்துட்டு கொண்டு மொட்டை மாடியில் கட்டி விடணும். நல்லா காய வைக்கணும். இது இதில் காய வைக்கிறத பெச. இந்த உப்பு கண்டத்துக்கு வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இதுக்கு வந்து கல் உப்பு தான் சேர்த்தணும். கல் உப்பு சேர்த்துனா தான் இதுக்கு நல்லாயிருக்கும். கல் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திக்கிறணும். அது கூட கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் சேர்த்திட்டோம்னா சீக்கிரம் கொஞ்ச நாளைக்கு எடுத்து வச்சாலும் சீக்கிரம் கெட்டு போகாது. அந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் நான் சேர்த்திருக்கிறனால இந்த மாதிரி சேர்த்து ஒரு உப்பு கண்டம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கிறதுல தான் இருக்குது இந்த உப்பு கண்டத்தோட டேஸ்ட்டே வந்து. நல்லா காய சுக்காட்டு நல்லா காய வச்சு சேர்த்துறதுனால வந்து நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் மூணு நாளைக்கு காய வச்சு எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து நாள் காய வச்சாலும் தப்பே இல்லை. நல்லா நான் காய காயது இந்த உப்பு கண்டம் வந்து நல்லா இருக்கும். நம்ம எடுத்து வைக்கிறதுக்கும் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் அந்த மாதிரி உப்பு கண்டம்.
ம்.
பின்னாடி வந்து என் மருமக வந்து வடகத்தை புழிஞ்சிட்டு இருக்கிறா. பழைய சாப்பாடு மீதமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வடகத்தை போட்டுட்டு இருக்கிறா. நான் இங்கே வந்து உப்பு கண்டம் போட்டுட்டு இருக்கிறேன். பாருங்க, இந்த ஊசியிலே வந்து அவ்வளோ அழகாக நான் கோர்த்துட்டு இருக்கிறேன் பாருங்க. கோன் ஊசி கிடைக்கல, அதனால வந்து இந்த ஊசியிலே நான் கோர்த்துட்டு இருக்கிறேன். அதுவும் நல்லா தான் வருது, ஈஸியாக தான் இருக்குது பாருங்க. அதுவுமே ஈஸியாக தான் இருக்குது. மாடிக்கு கொண்டு போய் நான் கட்டுறதை நான் காமிச்சு தரேன்.
பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு உப்பு கண்டத்தை கொண்டு வந்து மேலே போட்டா எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட். அப்படியே மூடாப்பாகி போச்சு. இந்த வெயில் இந்த மூடாப்புல எங்கிட்டு போய் உப்பு கண்டை காயிருது. என்னமோ ஆகட்டும், முத போய் செஞ்சுக்கிற உப்பு கண்டை இருக்கணும் சொல்லி அப்படி போட்டிருக்கிறேன். வெயில் அடிச்சு காஞ்சி கிடைக்கிட்டு எப்படி மூடாப்பா இருக்கு பாருங்க. நான் உப்பு கண்டை போட்ட நேரம் எப்படி இருக்கு பாருங்க. வெயில் அடிச்சுதுன்னா ஒரு அஞ்சு மணிக்கு கடைக்கு காஞ்சி கடைக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா காய வச்சு காய வச்சு எடுக்கலாம். ஏன்னா நல்லா காஞ்சாதான் நல்லா இருக்கும் உப்பு கண்டம். வெயில் வெயில் படணும், வெயில் பட்டாதான் கா உப்பு கண்டம் வந்து நல்லா இருக்கும். கையோட பாருங்க, வடகத்தை மேலேயே போட்டாச்சு. பார்க்கலாம் எது ரெண்டுமே நல்லா காஞ்சி கிடைக்கிட்டு. வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு மூடாப்புக்கு எல்லாம் காஞ்சி கிடைக்கட்டும். வடகம் உப்பு கண்டம் எல்லாமே ஒரு வேலையும் எல்லாம் காஞ்சி கிடைக்கட்டும். எல்லா உப்பு கண்டத்தையும் நான் கட்டி விட்டாச்சு. கட்டி விட்டதுமே கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. அந்த வெயில் வந்து ஒரு அஞ்சு மணி மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் கவுத்துல தான் கட்டி விடணும். அப்போ தான் வந்து நம்ம கீழே வச்சோன்னா சரியாகாது. கவுத்துல எப்படி காத்தோட்டமாக தான் கட்டி வைக்க முடியும். அந்த மாதிரி வச்சா கரெக்டாக இருக்கும். நான் காய போடும்போது காலையில் வந்து மூடாப்பாக இருந்துச்சு. என்ன நினச்சி தெரியல, வெயிலுக்கு ரோசம் வந்து இங்கே வேறு இந்த அளவுக்கு காஞ்சி கிடச்சிருச்சு. பரவாயில்ல, நல்லா ஈரமெல்லாம் வற்றி நல்லா காஞ்சி இந்த மாதிரி இந்த அளவுக்கு கிடச்சி. ஒரு நாளையில் எவ்வளோ தூரத்துக்கு ஆயிடுச்சு பாருங்க. ஒரு நாளையில நல்லா இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி காய போட்ட இடத்துல ஒரு வாரம் பத்து நாளைக்கு காய போட்ட இடத்துல சூப்பராக காஞ்சிரும். ஈரமே இல்லாமல் நல்லா காஞ்சிச்சு பாருங்க ஒரு நாளையிலேயே. நான் இது பத்தாது, இன்னுமே நல்லா காய காய நல்லா சுருங்கிரும். சுருங்கி அந்த மாதிரி வரும்போது நல்லா இருக்கும். ஒரு பத்து நாள் ஒரு வாரம் காய போட்டாலும் ஒரு நாளைக்கு இப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு நல்லா சு நல்லா ஒரு அளவுக்கு நல்லா ஈரமே இல்லாமல் வாடிடுச்சு. அந்த அளவுக்கு வெயிலுக்கு அந்த அளவுக்கு அடி வெயில் அடிச்சிருச்சு. இனி ஒரு வாரம் காய போட்டு நல்லா சுக்காட்ட காஞ்சிரும். உப்பு கண்டம் ஒரு அளவுக்கு ரெடி ஆயிருச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் தான் நல்லா வெயில் அடிச்சுது. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூரில் கொஞ்சம் மழையாக இருக்கிறனால வந்து நான் வீட்டுக்குள்ளே ஜன்னலுக்கிட்ட வந்து காத்தோட்டமாகவே கவுத்துல கட்டி காய போட்டிருந்தேன். நல்லா ஓரளவுக்கெல்லாம் காஞ்சி கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சா வீட்டிலே இது வந்து தட்டி சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லி கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பீஸ் எடுத்து தட்டி தண்ணியில் வந்து ஊற போட்டேன். பத்து நிமிஷம் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து கொஞ்சம் நம்ம மிளகாத்தூளை போட்டு வறுத்துட்டு தண்ணி மாதிரி சாம்பார் வச்சு அது கூட வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். சா வேறு லெவலில் இருந்துச்சு உப்பு கண்டம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சது உப்பு கண்டம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு இந்த மூணை வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா பயங்கரமாக டேஸ்ட்டாக இருந்தது. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. யாருக்கெல்லாம் உப்பு கண்டம் பிடிக்குமோ அவங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிற கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.